Hi friends, welcome to my channel. நம்ம மாடு பாருங்கள், ஆற்றை கடந்து வந்துட்டுருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து தக்காளி பிச்சுட்டு வந்துட்டுருக்காரு. ஆற்றுக்கு அந்த சைடு தக்காளி தோட்டம் இருக்குங்க, அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம தான் காயே வாங்குறது இல்லையா, அங்கங்கே போனாவே காய் கிடைச்சிரும் நம்மளுக்கு. எல்லா தோட்டத்துலையுமே தருவாங்க. நம்ம மாடு ஒன்று வந்துருச்சுங்க கடந்து, இன்னொன்று அங்கேயே நின்றுட்டுருக்கு. மேய ஆரம்பிச்சிடுச்சுங்க. இதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்துடுச்சுங்க. தக்காளி பாருங்க, ஆற்றுக்கு அந்த சைடு பிச்சுட்டு வந்துட்டாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.